Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவில் 9ஆம் வகுப்பு மூன்றாம் இடைப்பருவத் தேர்வு சமூக அறிவியல் Model Question Paper. இது போன வருஷம் நடந்த கொஸ்டின் பேப்பர் தான். இந்த மாடல் கொஸ்டின் பேப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா அறிவியலோட Model Question Paper upload பண்ணியிருப்போம். 8th standard நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். 9th வந்து மேக்ஸிமம் எல்லாமே இங்கிலீஷ் தவிர நான் மேக்ஸ்க்கு 3 கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை ரிவிஷன் பண்ணுங்கள். தமிழ் அப்லோட் பண்ணியாச்சு, சயின்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன், அண்ட் then social. இப்போ இங்கிலீஷ் நான் நாளைக்கு பண்ணுறேன். 50 மார்க்ஸ்க்கு டோட்டல் மார்க்ஸ் நமக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 5 சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும் இருக்கு இல்லையா, அது 5 கொஸ்டின்ஸாக. ஸோ 1 மார்க் கொஸ்டின்ஸில் மட்டும் எந்த கொஸ்டினுமே மிஸ் ஆகாத மாதிரி 5 out of 5 வர மாதிரி 1 மார்க்ஸில் நல்லா தரோவாக படிச்சுக்கோங்க. சோஷியலை பொறுத்த வரைக்கும் 1 மார்க்ஸு, மேப், அடுத்து வேறுபடுத்துக, வரையறு, அந்த மாதிரி இருக்க கொஸ்டின் டோட்டலாக படிச்சுக்கோங்க. வேறுபடுத்துக பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஒரு 5 மார்க்கில் வரும். கிவ் ரீசன்ஸ் இருக்கு இல்லையா, காரணம் கூறு, அதுக்கு அடுத்தது வேறுபடுத்துக, கம்பல்சரி அது வந்து நீங்கள் தரோவாக இருக்கணும் புவியியல்ல. இது வந்து 1 மார்க்கில் 5 out of 5. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக, இதில் ஒரு 5 மார்க்ஸ் நமக்கு கேட்டிருக்காங்க. ஸோ 50லே நமக்கு இது வரைக்கும் எத்தனை 1 மார்க்ஸ் கவர் ஆயிருக்கு, 10 மதிப்பெண் வந்து 1 மார்க்கில் கவர் ஆயிருக்கு. ஸோ இப்போது 50ல் 10 மார்க்ஸ் நம்ம கையில் இருக்குது. ஏன்னா 1 மார்க் வந்து நமக்கு படிக்கிறதும் ஈஸி, நமக்கு டைமும் அந்த அளவுக்கு இல்லை. ஸோ நீங்கள் படிக்கும் போது தரோவாக இது இந்த மாதிரி வந்ததுன்னா இதுதான் அதுக்கான ஆன்சர்ன்ற மாதிரி ரொம்ப தெளிவாக படிச்சுக்கோங்க. வித் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸும் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு கிடைக்கிறது அந்த 1 மார்க்கு, நம்ம எந்த காரணத்தை கொண்டோ லூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் தரோவாக படிச்சிருக்கணும். இதெல்லாம் வந்து நீங்கள் மார்க் ஸ்கோரிங்கில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இதில் 10 மார்க்ஸ் நமக்கு கவர் ஆயிருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழ்காணும் கேள்விகளுக்கு சுருக்கமாக பதில் அளிக்கவும், 2 மதிப்பெண் வினா. சரிங்களா? 2 மார்க்ஸ் கொஸ்டின்ஸ். ஏதேனும் 10 வினாக்களுக்கு விடையளிக்கவும். இதில் பார்த்தீங்கன்னா ஸோ இது வரலாறுல இருந்து கொஸ்டின் வந்திருக்கும். அடுத்து புவியியல், நெக்ஸ்ட்டு சிவிக்ஸ் இருக்கு இல்லையா, எக்கனாமிக்ஸ் பொருளியல் வரும். அடுத்து குடிமையியல். இது எல்லாத்துல இருந்தும் 2 மார்க் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஏதேனும் 10 வினாக்களுக்கு விடையளிக்கவும்னு இருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே 2 மார்க் கொஸ்டின்ஸ். அதுக்கேற்ற மாதிரி சைட் ஹெட்டிங்ஸ் போட்டுக்கோங்க. நம்ம இந்த தேர்ட் மிட்டம் டெஸ்ட்டுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வீடியோவும் நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். அதை பார்க்காதவங்க 9ஆம் வகுப்பு மூன்றாம் இடைப்பருவ தேர்வு சமூக அறிவியல் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்னு அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ தேர்ட் மிட்டம் டெஸ்ட்டுக்கான எல்லா லெசனோட இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கேட்டிருக்காங்க, எதெல்லாம் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எது மிஸ் பண்ணக்கூடாத கொஸ்டின் எதுன்ற மாதிரி அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வீடியோவில் போட்டிருப்போம். பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களோட மார்க் ஸ்கோரிங் 50க்கு தாராளமாக 45+ நீங்கள் அபோவ் 45 வந்து தாராளமாக எடுக்கலாம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க நீங்கள் வந்து ஜஸ்ட்டு ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு மார்க் பண்ணிவிட்டு அதை ப்ரிப்ரேஷனுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ ஏதேனும் 10 எழுத சொல்லியிருக்காங்க. நல்லா தெரிஞ்சதை சூஸ் பண்ணி கொஸ்டின் நம்பர் கரெக்டாக போட்டுக்கோங்க, சைட் ஹெட்டிங்ஸ் போட்டுக்கோங்க.
பாயிண்ட்ஸ் மாதிரி எழுதுனீங்கன்னா நீட்டாக இருக்கும். பேராகிராஃபாக எழுதுறதை காட்டிலும் ஒரு பத்தி மாதிரி எழுதாமல் பாயிண்ட்ஸ் மாதிரி எழுதுனீங்கன்னா, ஏன்னா நெக்ஸ்ட் இயர் 10th இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி எழுதுனீங்கன்னா நீட்டாக இருக்கும் ப்ரெசன்டேஷன். இதில் ஏதேனும் 10. அடுத்து பகுதி 3 பார்த்தீங்கன்னா 4 × 5 20 marks. So 5 mark questions கேட்டிருக்காங்க. சரிங்களா? இங்கிலாந்தின் தொழிற்புரட்சியினால் இந்தியாவில் ஏற்பட்ட விளைவுகள் யாவை? அடுத்து ஆப்பிரிக்காவில் காலனி ஆதிக்கம் ஏற்பட்டதை விவரி. இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? ஸோ ஹிஸ்ட்ரியில், ஜியாகிரஃபியில், நெக்ஸ்ட்டு குடிமையியல், பொருளியல் எல்லாத்துல இருந்தும் கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எது தெளிவாக தெரியுமோ அந்த கொஸ்டினை சூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நல்லா தெளிவாக இருக்கிறது இல்லை பாயிண்ட்ஸாக இருந்தால் அதை ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணிவிட்டு அதை வந்து ப்ரெசன்டேஷனில் ஃபஸ்ட்டு கொடுங்க. எனக்கு இது கிளியராக தெரியும் மேம் அப்படின்றத ஃபஸ்ட்டு எழுதிட்டிங்கன்னா வந்து அது வந்து ப்ரெசன்டேஷன் ஃபஸ்ட்டு ஓகே, ஒரு நல்ல ஒப்பீனியன் வரும் இல்லைங்களா? கரெக்ஷன் ஒர்க்கும் வந்து நீட்டாக இருக்குது, நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி கிளியராக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கடுத்தது கீழ்கண்ட இடங்களை உலக வரைபடத்தில் குறிக்கவும். ஸோ மேப் ஒர்க் ஒன்று கொடுத்துருக்காங்க. மேப் வந்து நீங்கள் வந்து கம்பல்சரி பார்த்துக்கோங்க. இதில் வந்து மேப்பில் என்ன மார்க் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, வேர்ல்டு மேப்பில் இங்கிலாந்து, ஜெர்மனி, இந்தியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா. ஸோ இதுலேயே உங்களுக்கு வந்து 5 மதிப்பெண் ஈஸியாக கிடைச்சிரும். ஸோ மேப் ஒர்க் மிஸ் பண்ணாதீங்க. சோஷியலை பொறுத்த வரைக்கும் 1 மார்க் ஃபுல்லாக தரவாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு புவியியலில் வந்து வேறுபடுத்துக, காரணம் கூறுகன்னு இருக்கு இல்லையா, அதை வந்து மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு வரைபடம், அதாவது மேப் ஒர்க்கு, வரலாறும் சரி புவியியல்லையும் சரி மேப் ஒர்க் வந்து தரோவாக பார்த்துக்கோங்க. டைம்லைன் இருந்தால் டைம்லைன் பார்த்துக்கோங்க. சரிங்களா? Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.